கோயமுத்தூர் கொக்கரக்கோ ஓட்டல் சிவானந்தா காலனியில் இருக்குது. அங்கே வாங்கப்பட்ட பரோட்டா 2 செட்டு பரோட்டா, அதாவது 4 பரோட்டா 110 ரூபாய் ஜிஎஸ்டிலாம் சேர்த்து. பிடிக்காதது பரோட்டாவில் எண்ணெய் இருந்தது, எண்ணெயை மினிமைஸ் பண்ணியிருக்கலாம். பரோட்டாவுடைய சைஸு சின்னது, அதை கொஞ்சம் மேக்ஸிமைஸ் பண்ணியிருக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா 2 பரோட்டா ஒரு தட்டுக்குள்ளேயே அடங்கிடுது. அவங்க பரோட்டா கொடுத்த சால்னால சிக்கன் பீசஸ் இருந்தது. சரி, பரோட்டாவுடைய குவாலிட்டி எப்படி இருந்தது? இதை சாப்பிட்டு நைட்டு ஃபுல்லாக வந்து வயிறு உபுசமாக இருந்தது. பரோட்டா டேஸ்ட் வந்து ஓகே, பட் குவாலிட்டி இந்த ஹோட்டலுக்கு நீங்கள் திருப்பி போவீங்களான்னு என்னை கேட்டிங்கன்னா நான் போக மாட்டேன். ஏன்னா நைட்டு நான் பட்ட கஷ்டம் எனக்கு தானே நல்லா தெரியும்.